குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது நேயர்கள், ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஆசைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. வீடு, வண்டி, வாகன சுகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு லட்சியமாகவே எல்லாருக்குமே இருக்குது. கனவுகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க பணம், பொருள், செல்வாக்கு, வாழ்க்கை துணை அமைகிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். சில பேருக்கு வேலை, தொழில் வாய்ப்புகள், அதில் வரக்கூடிய வருமானங்கள் சார்ந்த விஷயங்கள், இவை அனைத்திலுமே பல்வேறு விதமான வாய்ப்புகளையும் பல்வேறு விதமான முன்னேற்றங்களையும் முன்னெடுத்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான், புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டம் செப்டம்பர் பதிமூணு பதினான்கு இந்த தேதிகளுக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது. இந்த கோச்சார கிரகங்களில் பார்த்தீங்கன்னா மிகவும் ரொம்ப விரைவான அப்டேட் கொடுக்கிறது, விரைவான பலனை கொடுக்கிறது அப்படின்னா அந்த மாதக்கோள்கள் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா அந்தந்த காலகட்டத்தில் என்ன தேவையோ அதை டக்குன்னு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது. ஸோ நீண்ட நாள் முயற்சிகள் இப்போ பலிதமாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது புரட்டி போட்டது மாதிரி ஒரு மாற்றத்தை, பல்வேறு விதமான மாற்றத்தை கொடுக்க இருக்குது. அது என்ன விதமான மாற்றங்கள் இருக்குது, எதது சார்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் இயங்க இருக்குது அப்படிங்கிறத விரிவா தெளிவா இப்போ உங்களுடைய ராசிக்கு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். துலாம் ராசி காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசியா இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரம் பெயர்ச்சியும் செவ்வாய் பெயர்ச்சியும் என்ன விதமான பலாபலன்களை தர இருக்குது, அது எவ்வளவு பெரிய முன்னேற்றம், என்னென்ன விஷயங்களை நீங்க பார்த்து செய்யணும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க இப்போ என்னென்ன விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இப்போ துலாம் ராசி அப்படின்னாலே நீதி, நேர்மை, உண்மை, உழைப்பு, உயர்வு, கடுமையான உழைக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களோட உழைப்பு அப்படிங்கிறது மகாத்தானது. நீங்கள் ஒரு மிகப்பெரிய உழைப்பை செலுத்தி ஒரு இடத்துல ஒரு பெரிய விஷயத்தை, ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பீங்க. அடுத்த கட்டத்துக்கு எதிர்பார்ப்பீங்க. ஆனால் இலகுவாக அந்த இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது முடியாமல் பின்னோக்கி தள்ளப்படுற காலம்லாம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நிறைய நடக்கும்.
ஆமாம், துலாம் ராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபவுண்டேஷன் பண்ணி உழைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு திறன். ஆனால் உயர்வு, பொசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பதவி உயர்வு, நெக்ஸ்ட் லெவல் ப்ரொமோஷன் போகிறது, இதில் வந்து தடை தாமதங்களை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ பாருங்கள், உங்களை பொறுத்த வகையில் என்னென்னலாம் நடந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறதுல இந்த காலகட்டத்தில் சிக்கிறீங்க. கடன் பிரச்சனை இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் செலவு அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு இருக்குது. அம்மாவோட உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலையும் குறைபாடுகள் அப்படிங்கிறதும் இருக்கிறது. உடல் ஆரோக்கியம் அதற்கான செலவு அப்படிங்கிறதும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னமும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க குடும்ப பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள்லேருந்து இன்னும் வெளிவர முடியாமல் சில பேர் பார்த்தீங்கன்னா தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. இதெல்லாம் இந்த காலகட்டங்கள்லாம் கடந்து போகிறதுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சி உதவிகரமாக அமையுமா அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் திசாபுத்தி நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். தசாபுத்தி எப்படி இருக்குது, பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். பார்த்துக்கிட்டு இந்த பலன்களை எடுங்க. பொது பலன் பொது பலன்னே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். பொது பலனே நல்லா இருக்குது அப்படிங்கிறது மாதிரியும் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறீங்க. ஆனால் இருந்தாலும் பொது பலனை நீங்கள் பார்க்குறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் உள்ள தசாபுத்தி அமைப்புகளை கம்பேர் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பலன் எடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இப்போ அப்படி பார்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா துலாம் ராசியை பொறுத்த வகையில் இவ்வளவு நாளாக குடும்பத்தில் ஒரு வருமானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுத்தமாக வருமானம் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. வரவு அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. குடும்பத்தில் தேவையில்லாத சங்கடங்கள், மன உளைச்சல்கள், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களில் சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள், அதில் மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை நிறைய சந்திச்சிருக்கீங்க. அதே போல் நண்பர்கள் போக்குவரத்தில் பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் பாதிப்பு, வாக்குவாதம் சார்ந்த விஷயங்களை சந்திச்சிருக்கீங்க. அதே போல் தொழில் போட்டி அப்படிங்கிறதையும் சந்திச்சிருக்கீங்க. எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பாதிப்புகள் உருவாகிருக்கு. எப்படி வருமானம் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு, அடுத்து எடுத்த தொழிலில் வருமானம் இல்லை, அலைச்சல் திருச்சலோடு இருக்கீங்க, மன உளைச்சல் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சந்திச்சாச்சு. ஆமாம், ராசிநாதன் அதோட அதான் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய பாதகஸ்தானத்தில் சூரியனோட சேர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இன்னும் கூடுதலாக மனம் சார்ந்த விஷயம் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக பணம் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருக்கணும். பெண்கள் சார்ந்த விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அப்படி பார்க்கையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு என்ன விஷயத்தை உணர்த்துது, எது சார்ந்த விஷயம் உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தைரியம் வருதுங்க.
பார்த்துக்கலாம். எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, எவ்வளவு குடும்ப பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, என்ன விதமான சிக்கல்கள் இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் அப்படிங்கிறது வருது. மனைவி நல்லா சப்போர்ட், இனிமே வந்து கண மனைவி நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. நண்பர்கள் நல்லா உதவிகரமாக இருப்பாங்க. வருமானத்துக்கான வழிகள் இனி வர ஆரம்பிச்சிடும், வரக்கூடிய வாய்ப்புகள் வருது. அது உங்களுடைய தசாபுத்தியை பார்த்துக்கணும், எந்த வழியில் வருது, அது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க உங்களை பொறுத்த வகையில் லாபம் லாபம் சார்ந்து நிறைய இடத்துக்கு இயங்குவீங்க. அதில் அந்த தொழிலில் பண்ணால் லாபம் வரும், இந்த தொழிலில் பண்ணால் லாபம் வரும், அதை எடுத்துக்கலாம் இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான குளறுபடிகள் இந்த காலகட்டத்தில் நடக்க இருக்குது. அதனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பார்த்து அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா உழைப்பில்லா வருமானம்னு சொல்லக்கூடிய இந்த வருமானங்களில் ஒரு சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் இருக்க செய்யுது. கேது பகவானும் கூடவே இருக்கிறார், சூரியனும் இருக்கிறார், பாதகாதிபதியும் இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் பொறுமையும் நிதானமாக செல்ல வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் மூத்த சகோதர உறவுகளில் கொஞ்சம் ஒற்றுமை பாராட்டணும். அதே நேரத்தில் மூத்த சகோதர உறவுகளில் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்னா, உடல் ஆரோக்கியம் யோகா, மெடிடேஷன், தியானம் போன்ற விஷயங்களை செஞ்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. ஓகே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுக்கான விஷயங்கள் வேற என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கையில் சித்திரை நட்சத்திரம் எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் எடுத்துக்கொண்ட வேகமாக செயல்படக்கூடிய நட்சத்திரம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க துணிச்சல் தைரியமிக்க ஒரு நட்சத்திரம். அவங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சு. இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லணும். அடுத்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான சில விஷயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வருது. இவ்வளவு நாளாப்பட்ட கஷ்டத்துக்கு ஒரு தீர்வாக பார்த்தீங்கன்னாக்க பாக்கியஸ்தான அமைப்புகள் வேலை செய்ய போகுது. ஆமாம், துர்க்கையம்மன் வழிபாடை தொடர்ச்சியாக பண்ணுங்கள். உங்களுக்கு பட்ட கஷ்டத்துக்கான தீர்வுகள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அடுத்து மூன்றாவதாக விசாக நட்சத்திரம். பொறுமை, நிதானம், அமைதி, அமைதியான குணம், அனுசரித்து போகக்கூடிய ஒரு தன்மை உடைய ஒரு நட்சத்திரம். இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுது, என்ன விதமான செயல்பாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கான மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. உங்களோட பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள், பார்த்துக்கிட்டு அதற்கு ஏற்றார் போல் செயல்படுங்க. குறிப்பாக பெண்கள் சார்ந்த விஷயத்திலையும், அடுத்து பார்த்தீங்கன்னாக்க சகோதரர்கள் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்படுறது அப்படிங்கிறது உங்களுக்கு உத்தமமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும்.
இவை அனைத்தும் கோச்சார பலன்கள், கோச்சார ரீதியான பொது பலன்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் என்ன நட்சத்திரம், என்ன ராசி, ஆமாம், எவங்க உங்களுக்கு என்ன விதமான தசாபுத்தி அமைப்புகள் போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பலனடிங்க. உங்களோட பிறப்பு ஜாதகம் தொடர்பான ஜாதகங்கள், குடும்ப ஜாதகங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு சார்ந்த ஜோதிடம் சார்ந்த பிறப்பில் ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.